விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்டிருந்த பகுதி நிறைவுக்கு வருவதாக கடந்த மாதம் ஆறாம் தேதி அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. வனஜீவராசிகள் வன வளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் சட்டத்தரணி பவித்ரா தேவி வன்னியாராய்ச்சிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கமைய இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் முதலாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு பதிமூன்று அதிவிசேட வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட உப ஆவணத்தில் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்டிருந்த பகுதி நிறைவுக்கு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே மன்னார் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் தொடர்பில் வெளியான வர்த்தமானி குறித்து இன்றைய ஊடக சந்திப்பின் போது கடற்றொழில் அமைச்சரிடம் வினவப்பட்டது.
மே மாதம் ஆறாம் திகதி பவித்ரா தேவி வன்னியாராய்ச்சியினால் மன்னார் பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை சரணாலயமான விடத்தல் தீவு பகுதியிலிருந்து ஒரு பகுதியை விடுத்து ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் உங்களுடைய பரிந்துரையின் பேரில் இடம்பெற்றதுண்டா?
ஆனால் என்னுடைய பங்குக்கு நானும் அதை பற்றி கலந்துரையாடி இருக்கின்றேன். அது மட்டும் போதாது, இன்னும் எங்களுக்கு இன்னும் பல இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டி இருக்கின்றன. வடக்கில் இருக்கக்கூடிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு அதிபர்கள் மற்ற காணிக்கு பொறுப்பான செயலாளர்களையும் அழைத்து நாங்கள் கலந்துரையாடி இருக்கக்கூடிய தடைகளை அகற்றி, ஏற்கனவே ஜனாதிபதி ஒரு கொள்கை முடிவை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டுக்கு பிறகு வனஜீவராசிகள் என வன திணைக்களங்கள் எடுத்துக்கொண்ட நிலங்களை மீண்டும் அந்த மக்களுக்கு அந்த பகுதிக்கு விடுவிக்க வேண்டும் என்றதை அதை விரைவுபடுத்துவதற்கான கூட்டமாக அது அமையும் என்று நான் நம்புகின்றேன்.
ஆகவே இவ்வாறானதொரு பகுதியை விடுவிப்பது தொடர்பில் அமைச்சர் என்ற வகையில் நீங்கள் அதை விடுவிப்பது சிறந்தது என்ற வகையிலே கருத்து கூறுகிறீர்கள். ஆகவே இதை விடுவிப்பது தான் சிறந்ததா அல்லது பாதுகாக்கப்பட வேண்டியது சிறந்ததா?
இல்லை, பாதுகாக்க வேண்டிய இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். விடுவிக்க விடுவிக்க வேண்டிய ஒரு தேவை அந்த பிரதேச மக்களுக்கு இருந்தபடியினால் அதை நாங்கள் அதை செய்திருக்கின்றோம்.
இது என்ன தேவைக்காக எவ்வளவு பரப்பளவு விடுவிக்கப்படுகின்றது?
எனக்கு உடனடியாக புள்ளி விவரங்கள் என்ற என்னுடைய கையில் இல்லை. ஒரு பகுதி மாத்திரமில்லை, இதுபோல் பல இடங்களை நாங்கள் விடுவி விடுவிப்பதற்கான முயற்சி அந்த மக்களுக்கு அந்த பிரதேசத்துக்கு உரிய தேவைகளை பொறுத்து தான். அதே நேரத்தில் எங்களுடைய நான் ஏற்கனவே சொன்னது போல் எங்களுடைய நீர் வேளாண்மைக்கும் அந்த இடங்கள் தேவைப்படுகின்றன. அப்போ இங்கு அந்த அந்த அளவீடுகள் இருக்கின்றது தானே, அதாவது வன வன ஜீவராசிகள் அல்லது வன வன திணைக்களங்கள், அதாவது இந்த கூகுளில் இடங்களை பார்த்து அதுக்கூடாக அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளும் அதில் இருக்கின்றன. மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களாக அல்லது மக்கள் தொழில் செய்கின்ற தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தொழில் செய்கின்ற பிரதேசங்களும் அதில் உள்ளடங்கி இருக்கின்றபடியினால் நாங்கள் அப்படியான ஒரு முடிவுக்கு போக வேண்டியிருக்கின்றது.
ஆகவே நீர் வேளாண்மை என்று கூறும் பொழுது இறால் பண்ணைகள் அமைப்பது போன்ற மாதிரியான செயற்பாடுகள்.
இறால் பண்ணைகள், கடலட்டை பண்ணைகள், அதே நேரத்தில் நண்டு பண்ணைகள், உயிரினங்கள் இருக்கின்றன, கடல்வாழ் உயிரினங்கள்.
මේක මේ පළවෙනි අවස්ථාව නෙමෙයි. වෙඩිතලතීව් රක්ෂිතයෙන් මේ වගේ
விடத்தல் தீவில் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு காணிகளை விடுவிப்பதற்கு முயற்சிக்கப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவல்ல. உண்மையில் இந்த வர்த்தமானி செல்லுபடியாகிறதா என்பது சந்தேகத்துக்கு வித்திடுகிறது. வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தாலும் அரசு அச்சகத்தில் அச்சிடப்படவில்லை. அதேபோன்று இவ்வாறானதொரு காணியை விடுவிக்கும் போது குறித்த இடத்தோடு தொடர்புடைய எல்லை நிர்ணயம் தெளிவான முறையில் குறிப்பிடப்பட வேண்டும். அவ்வாறானதொரு விடயமும் வர்த்தமானியில் உள்ளடக்கப்படவில்லை. பவித்ரா தேவிக்கு தேவையான விதத்திலும் தேவையான வகையிலும் வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். நானூற்று பதினேழு ஏக்கர் காணி எந்த நோக்கத்துக்காக விடுவிக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்கான இயலுமையும் அமைச்சருக்கு தற்போது வரை இல்லாமல் போயுள்ளது. விடத்தல் தீவு யாருக்கு வழங்கப்பட உள்ளது, எவ்வாறான திட்டங்களை முன்னெடுப்பதற்காக இதனை வழங்க உள்ளார்கள் என்பது தொடர்பிலும் தெளிவாக அறிவிக்கப்படவில்லை. நாட்டின் அபிவிருத்திக்காக டொலரை ஈட்டும் திட்டத்துக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. எனினும் முக்கியமான வனப்பகுதியில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டம் தொடர்பான சூழலியல் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும்.
සංවර්ධන ව්‍යාපෘතියක් සිද්ධ වෙනවා නම් ඒකට නිසි පරිසර අධ්‍යයන වාර්තාවක් සිද්ධ කරන්න ඕන.